அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது.
Jesus rebuked him and said, Be quiet, come out of him. In today's gospel, Jesus drove out a demon from a person. Only Jesus has the power to rebuke the devil in us. If we just come to him and ask for help from him, he will immediately save us from any harm out of worldly matters and evil spirit.
குணமாக்கும் இயேசுவே, குணமாக்கும், உம் திருரத்தத்தால் என்னை கழுவிவிடும். குணமாக்கும் இயேசுவே, குணமாக்கும், உம் திருரத்தத்தால் என்னை கழுவிவிடும். வெற்றிலையோ மருந்தோ குணமாக்கவில்லையே, உம் வார்த்தையை விடுத்து குணமாக்கும். திருரத்தத்தால் கழுவும், திருரத்தத்தால் கழுவும். இயேசுவே, இயேசுவே, குணமாக்கும். இயேசுவே, இயேசுவே, குணமாக்கும். குணமாக்கும் இயேசுவே, குணமாக்கும். உம் திருரத்தத்தால் என்னை கழுவிவிடும். இறந்து போன லாசரை உயிர்த்தெழ செய்தீர், கண் தெரியா குருடனை குணமாக்கினீர். திருரத்தத்தால் கழுவும், திருரத்தத்தால் கழுவும். இயேசுவே, இயேசுவே, குணமாக்கும். இயேசுவே, இயேசுவே, குணமாக்கும். குணமாக்கும் இயேசுவே, குணமாக்கும். உம் திருரத்தத்தால் என்னை கழுவிவிடும்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, கிறிஸ்து மாதத்தின் முதல் செவ்வாய் பொதுக்காலம் இருபத்தி இரண்டாம் வாரம் என் திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டுபடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
ஆமென்.
மனித இயல்பை மட்டும் உடைய ஒருவர் கடவுளின் ஆவிக்குரியவற்றை ஏற்றுக்கொள்வதில்லை. திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, தூய ஆவியாரே அனைத்தையும் துருவி ஆய்கிறார். கடவுளின் ஆழ்ந்த எண்ணங்களையும் அறிகிறார். மனிதரின் உள்ளத்தில் இருப்பதை அவருள் இருக்கும் மனமே அன்றி வேறு எவரும் அறிய முடியாது. அவ்வாறே கடவுள் உள்ளத்தில் இருப்பதை அவர் தம் ஆவியே அன்றி வேறு எவரும் அறியார். நாங்கள் மனித ஞானத்தால் கற்றுக்கொண்ட சொற்களை பேசுவதில்லை, மாறாக தூய ஆவியார் கற்றுத்தரும் சொற்களையே பேசுகிறோம். மனித இயல்பை மட்டும் உடைய ஒருவர் கடவுளின் ஆவிக்குரியவற்றை ஏற்றுக்கொள்வதில்லை. அவை அவருக்கு மடமையாய் தோன்றும். அவற்றை அவரால் அறிந்து கொள்ளவும் முடியாது. ஏனெனில் அவற்றை தூய ஆவியின் துணை கொண்டே ஆய்ந்துணர முடியும். ஆண்டவருடைய மனதை அறிபவர் யார்? அவருக்கு அறிவுரை கூறுபவர் யார்? நாமோ கிறிஸ்துவின் மனதை கொண்டுள்ளோம். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவா, உமக்கு நன்றி.
ஆண்டவர் தம் வாக்குகள் அனைத்திலும் உண்மையானவர், உண்மையானவர்.
ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர், எளிதில் சினம் கொள்ளாதவர், பேரன்பு கொண்டவர். ஆண்டவர் எல்லோருக்கும் நன்மை செய்பவர், தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவர். ஆண்டவரே, நீர் உண்டாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும். உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள். அவர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். உமது ஆளுகை தலைமுறை தலைமுறையாக உள்ளது.
ஆண்டவர் தம் வாக்குகள் அனைத்திலும் உண்மையானவர். தம் செயல்கள் அனைத்திலும் தூய்மையானவர். தடுக்கி விழும் யாவரையும் ஆண்டவர் தாங்குகின்றார். தாழ்த்தப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகின்றார்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கிறார். கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு கலிலேயாவில் உள்ள கபர்நாவும் ஊருக்கு சென்று ஓய்வு நாள்களில் மக்களுக்கு கற்பித்து வந்தார். அவருடைய போதனையை குறித்து அவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். ஏனெனில் அவர் அதிகாரத்தோடு கற்பித்தார். தொழுகை கூடத்தில் தீ ஆவியான பேய் பிடித்திருந்த ஒருவர் இருந்தார். அவரை பிடித்திருந்த பேய், ஐயோ நாசரேத்து இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை? எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? நீர் யார் என எனக்கு தெரியும். நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று உரத்த குரலில் கத்தியது. வாயை மூடு, இவரை விட்டு வெளியே போ என்று இயேசு அதனை அதட்டினார். அப்பொழுது பேய் பிடித்தவரை அவர்கள் நடுவே விழச் செய்து அவருக்கு ஒரு தீங்கும் இழைக்காமல் பேய் அவரை விட்டு வெளியேறிற்று. எல்லோரும் திகைப்படைந்து, எப்படி பேசுகிறார் பாருங்கள், அதிகாரத்தோடும் வல்லமையோடும் தீய ஆவிகளுக்கும் கட்டளையிடுகிறார், அவையும் போய்விடுகின்றனவே என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டனர். அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறம் எங்கும் பரவியது. கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
What do you want with us, Jesus of Nazareth? நாசரேத்து இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை? எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, பாவிபடும் கண்கலக்கம் பார்த்தும் இரங்காது இருந்தால் ஆவிக்கு உறுதுணை யாரையா பராபரமே.
இறைவனுடைய இரக்கத்தை இறைஞ்சுகின்றோம். பரிகாரமாக மனஸ்தாபத்துடன் நாம் செய்த தவறுகள், குற்றங்கள், குறைகள், பாவங்கள், பலவீனங்கள், இப்படியாக இவைகளெல்லாம் நம்முடைய குறைபாடுகள். மனிதன் என்றால் நிறையும் உண்டு, குறையும் உண்டு. ஆகவே நம்முடைய குறைபாடுகளை இறைவன் முன்னால் சமர்ப்பித்து அந்த ஆயக்காரனை போல, ஆண்டவரே பாவியின் மேல் இரக்கமாயிரும் என்று ஆகாயத்தை மேல் நோக்கி பார்க்க துணியவும் கொள்ளாமல் தாழ்ந்து பணிந்து ஆண்டவருடைய இரக்கத்தை வேண்டினான். நல்ல பரிகாரம், நல்ல மனஸ்தாபம். ஊதாரி மைந்தன் அடுத்து ஒரு பெரிய உதாரணம். தன்னுடைய இரத்த கொழுப்பினால் அவன் தந்தையின் அன்பை உணராது புறக்கணித்து வெகு தூரம் சென்று விட்டான். அவன் வெகு தூரம் சென்றது காரணம் தன்னை பற்றிய செய்தி தன் வீட்டாருக்கு எட்டக்கூடாது என்பதற்காக. அதனால் வந்ததுதான் அவனுக்கு பெரிய இழப்பு. பணம் போனது, மானம் போனது, தின்பதற்கு பன்றிகள் தின்னும் நெற்றுகள் கூட கிடைக்கவில்லை. ஆகவே வயிறு காய்ந்த பிறகுதான் அவனுக்கு நல்லுணர்வு வந்தது. என் தந்தைக்கு எதிராக நான் குற்றம் செய்தேன், பாவம் புரிந்தேன், தந்தைக்கு எதிராகவும் கடவுளுக்கு எதிராகவும் மன்னிப்பை வேண்டுவேன் என்று மனதில் உறுதி பூண்டான். அந்த உறுதிதான் அவனை மறுபடியும் மெத்தனோயா, ரைட் அபவுட் டர்ன், தந்தையை நோக்கி செல்ல வைத்தது. தந்தை அவனுக்கு இரக்கம் காட்டுகின்ற வகையில், அன்பு காட்டுகின்ற வகையில் நடுத்தெருவுக்கு வந்து அவனை உச்சி மோந்த பொழுது கூட, சரி தந்தை மறந்து விட்டார் போலும் மன்னித்து விட்டார் போலும் என்று அவன் வாளாயிருக்கவில்லை, அல்லது அவன் எடுத்த முடிவை செயல்படுத்தாமல் இருக்கவில்லை. மண்டியிட்டு மன்னிப்பை கேட்கிறான். உன்னுடைய மகன் என அழைக்கப்பட தகுதியற்றவன் என்னை உம்முடைய வேலைக்காரருள் ஒருவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உண்மையான மன்னிப்பு அதுதான், உண்மையான இரக்கம். ஆக இறைவனிடம் இப்படி இரக்கத்தை கேட்கும் பொழுது அவர் நிச்சயமாக கண் பார்த்து கண் திறந்து நம்மை அபயக்கரம் நீட்டி ஏற்றுக்கொள்வார். என்னை கெடுக்க இசைந்த இருவினை நோய் தன்னை கெடுக்க தகாதோ பராபரமே. தீவினை, ஊழ்வினை என்பவைகள் தீவினை என்றால் நான் செய்த பாவங்கள், ஊழ்வினை என்றால் என்னுடைய மூதாதையர் செய்த பாவங்கள், குற்றங்கள். இந்த இரண்டு பாவங்களின் வினையாக வருகின்ற என்னை கெடுக்க, என்னுடைய வாழ்வை குலைக்க இருக்கக்கூடியதை நீதான் பாதுகாத்தருள வேண்டும் என்று தாயுமானவர் இறைஞ்சுகிறார். The advent of Christ marks the exit of the evil one. எப்படி சூரியன் வந்தால் பனி மறைந்து போகிறதோ, இருள் மறைந்து போகிறதோ, அப்படி கிறிஸ்து வந்தால் இருள் இருக்காது, மருள் இருக்காது. மாறாக இறைவனுடைய அருள் ஒளி வெள்ளம் இருக்கும். பேய், பசாசு இவைகள் எல்லாம் இயேசுவின் அருகில், இயேசுவினுடைய முன்னிலையில் இருக்க முடியாது, வாலாட்ட முடியாது, ஒடுங்கி போய் நிற்கும். அதைத்தான் நற்செய்தி சொல்லுகிறது. ஏன் எங்கள் காரியத்தில் தலையிட வருகிறீர்கள்? கிறிஸ்து உள்ளே வர சாத்தான் வெளியேறுகிறது. பாவம் செய்வதை விட சாவதே மேல். புனித டொமினிக் சாவியோ அலகைக்கும் சாத்தானுக்கும் உட்படுவதை விட, தலை வணங்குவதை விட நான் இறப்பது மேல். இதுதான் புனிதர்களுடைய மனநிலை, வேதசாட்சியினுடைய மனநிலையும். Saint Paul, know that your body is a temple of the Holy Spirit, who is in you, whom you have received from God. You are not your own. நாம் பரிசுத்த ஆவியினுடைய ஆலயம். உங்கள் உடல் நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட தூய ஆவி தங்கும் கோவில். நீங்கள் உங்களுக்கு உரியவர் அல்ல. ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பது. ஆகவேதான் மற்றவர்கள் தீட்டு என்று கருதுகின்ற பிணமான உடல் இறந்து போன பிறகு அதை பேர் கூட சொல்லி எடுக்க மாட்டோம், சொல்ல மாட்டோம். பாடி எப்ப எடுக்கிறாங்க, சாவு எப்ப எடுக்கப்படுகிறது, அவருக்கு ஒரு பேர் இருக்கும் அல்லவா, அந்த அம்மாவுக்கு ஒரு பேர் இருக்கும் அல்லவா, அவங்கள சொல்லி அவங்களுடைய உடலை எப்பொழுது எடுத்து அடக்கம் செய்ய போகிறோம் இருக்க மாட்டாங்க. சாவு எப்ப எடுக்கிறாங்க, இந்த பாடி எப்ப எடுக்கப்படுகிறது பாத்தீங்களா, இறந்த உடனே பேரு கூட போயிடுது. பிற மத சகோதரர்களுக்கு அது ஒரு தீட்டு. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? குருவை அழைத்து உறவினரோடு சேர்ந்து அந்த வீட்டிலிருந்து புறப்படுகின்ற இறுதி யாத்திரைக்கு குருவானவர் துவக்கி வைக்கின்றார்.
அங்கிருந்து அவரை நாம் பவனியாக ஆலயத்துக்கு எடுத்து வருகின்றோம். ஆலயத்திலே பீடத்துக்கு முன்னால் வைக்கின்றோம். திருப்பலி ஒப்பு கொடுக்கின்றோம், ஆசீரளிக்கின்றோம், தூபம் காட்டுகிறோம், தீர்த்தம் தெளிக்கிறோம். ஏன் இந்த சிறப்பு அந்த இறந்த உடலுக்கு? பரிசுத்தாவினுடைய ஆலயம், பிறப்பிலிருந்து அருட்சாதனங்களை பெற்ற ஆலயம். ஞானஸ்நானம், புதுநன்மை, ஒப்புரவு அருட்சாதனம், உறுதி பூசுதல், திருமணம், இறுதியில் நோயில் பூசுதல் என்ற அருட்சாதனங்களை பெற்ற உடல். எனவே அதற்கு இந்த மரியாதை. எனவே அத்தகைய ஒரு மதிப்பும் மரியாதையும் பெற்றதுதான் நாம், நம்முடைய உடல், நம் வாழ்வு. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம், அரச குருத்துவ திருக்குல கூட்டம் என்று ராயப்பர் நம்மை பற்றி பெருமையாக சொல்வார். அந்த பெருமைக்கேற்ப வாழ இறைவனிடம் இறைஞ்சுவோம். முழந்தாள் இருப்போம். Lord Jesus, your word is power and life. May I never doubt your saving love and mercy and the power of your word to bring healing, restoration and freedom from sin and oppression. ஆண்டவராய் இயேசுவே, உம் வார்த்தை வல்லமையும் வாழ்வுமாகும். உம் அன்பையும் இரக்கத்தையும் சந்தேகிக்காதிருப்பேனாக. உம் வார்த்தையின் வல்லமை பாவத்திலிருந்து விடுதலையையும் நோயிலிருந்து சுகத்தையும் மறுவாழ்வையும் தருவதாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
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 ஆமென். ஆண்டவரே, அனைத்து நாங்கள் பெற்றுக்கொண்டோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்தப்படுவாராக.
திருவே திருப்பலி பொருள்தனையே உம் திருக்கழல் வணங்கி தருகின்றோம். திருக்கழல் வணங்கி தருகின்றோம். திருவே திருப்பலி பொருள்தனையே உம் திருக்கழல் வணங்கி தருகின்றோம்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரம்,
மரியாயின் மாசற்ற இருதயமே,
என் இரட்சணியமாயிரம்,
புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்,
எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்,
சகல புனிதர்களே, தூதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
தந்தை மகன் தூய ஆவியானவரின் பெயராலே
ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.